ஹலோ கைஸ், நான் உங்கள் பூஜா வித் ஃபேமிலி. இது ஒரு லாங் வீடியோ தான், ஆனால் வாய்ஸ் ஓவரும் ஒரிஜினல் ஆடியோவும் சேர்ந்து தான் வரும். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சொந்தக்காரங்களுக்கு Invitation வச்சது அண்ட் kgf போயிட்டு திருவிழா அட்டன் பண்ணது, இதெல்லாம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. August ten Sunday morning five ஓ கிளாக்லாம் நம்ம கிளம்பிட்டோம் காஞ்சிபுரம் போக. அங்கே அப்பாவோட அக்கா இருக்காங்க, அதாவது எனக்கு அத்தை மாமா அங்கே தான் இருக்காங்க. Invitation கொடுத்துட்டோம். காஞ்சிபுரத்துலேயே அத்தை பொண்ணும் இருக்காங்க, அவங்களுக்கு Invitation வைக்க போனோம். அதுக்குள்ளே இங்கே அத்தை பிரேக்ஃபாஸ்ட் சமைச்சு வச்சிட்டாங்க. அத்தை வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வேலூர் கிளம்பிட்டோம் காஞ்சிபுரத்துலேருந்து. இங்கே அப்பாவோட அத்தை அவங்களோட பசங்களாக இருந்தாங்க, அவங்கள பார்த்து வேலூரில் பத்திரிக்கை வச்சுட்டோம். வேலூர்லேருந்து கிளம்பி அப்படியே ஆம்பூர் வந்துட்டோம். ஆம்பூர்னாலே பிரியாணி ஃபேமஸ் இல்லையா, அதனால அங்கே ஸ்டார் பிரியாணியில் நிப்பாட்டி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம். எனக்கு சிக்கன் லாலிபப் சாப்பிடணும்னு தோணுச்சு, கேட்டால் வாங்கி கொடுத்தாங்க. இந்த ட்ரிப்பில் நானும் அம்மா அப்பா மூணு பேர் மட்டும்தான் போனோம். ஜெய்யும் வருஷாவும் சென்னையில் தான் இருந்தாங்க. ஏன்னா வர்ஷாக்கு வந்து இன்டர்ன்ஷிப் இல்லையா இப்போ போயிட்டுருக்கு, ஸோ அவளுக்கு லீவ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவளுக்கு துணையாக வந்து ஜெய்யும் இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்டுட்டு அவள் காலேஜ் போயிட்டா, ஜெய் வந்து கடை திறக்க போயிட்டான். எங்கே போனாலும் நம்ம ஃபேமிலியாக தான் போவோமா. இந்த ட்ரிப்பில் அவங்கள ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம். ஒரு பக்கம் மிஸ் பண்ணுறதுலாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு லாலிபப்பு வெளுத்து கட்டுறோம் பாருங்கள் நானும் அம்மாவும். சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ரெண்டும் சாப்பிட்டோம். பிரியாணிலாம் வேறு லெவல் டேஸ்ட்டு போங்க, செம்மையாக சாப்பிட்டோம். இப்போ எனக்கு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போதும் எனக்கு செம்மையாக டெம்ட் ஆகுது என் பிளேட்டில் இருக்க பிரியாணியை பார்த்து. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, மறக்கவே மாட்டோம் லைஃப்பில் இப்படி ஒரு டேஸ்ட்டான பிரியாணி சாப்பிட்டது. ஆம்பூரில் ஸ்டார்ட் ஆச்சு மழை, அன்னைக்கு பூராவும் மழை பெஞ்சுது. நாங்கள் போகிற எல்லா ஊர்லேயுமே சரியான மழை பெஞ்சுது. வேலூர்லேருந்து கிளம்பி அப்படியே ஹோசூர் போனோம். அப்பாவோட தம்பி அங்கே தான் இருக்காங்க, அதாவது எனக்கு சித்தி சித்தப்பா. சாப்பிட்டுட்டு ரொம்ப அழகான கிளைமேட்டாக கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டிகிட்டு போனோம். அப்பாவுக்கு லைட்டாக தூக்கம் வந்துச்சு. ஸ்டாப்பிங்கை போட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு காஃபி குடித்தோம். ஹோசூர்லேருந்து கிளம்பி சித்தப்பா வீட்டில் Invitation வச்சோம். அப்போ நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. அப்புறம் ஹோசூர்லேருந்து எங்கே ஸ்ட்ரைட்டாக பெங்களூர் தான் நம்ம மகா ஆண்டி வீடு. அவங்களுக்கு Invitation வச்சோம். அவங்களும் ஒரு சூப்பராக ஒரு விருந்தே வச்சுட்டாங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நைட்டே kgf போகிறது தான் பிளானு. இவ்வளோ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எப்படி நாங்கள் ட்ரைவ் பண்ணி போகிறது? ஆண்டி அங்கிளும் இங்கேயே தங்கி போங்கன்னு சொன்னாங்க. சரின்னு அப்படியே அங்கேயே பெங்களூர்லேயே தங்கியாச்சு அவங்க வீட்லேயே. நைட்டு அவங்க கூடயே ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காஃபி வச்சு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ப்ரூசி கூட கொஞ்ச நேரம் விளையாடினேன். ஆண்டி அங்கிள் ஷீத்தல் சச்சின் இவங்களோட லவ்க்கு அளவே இல்லை, அவ்வளோ நல்லா நம்மளை கவனிச்சுக்கிட்டாங்க. மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போலவே நம்ம ஆண்டி வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பெங்களூர் டு kgf மொத்தமே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் ட்ராவல். இப்போ புதுசாக ரோடெல்லாம் போட்டிருந்தாங்க. உண்மையிலே பெங்களூர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் கிளம்பும் போது தூரல் வேற போட்டுச்சா, ரசிச்சுக்கிட்டே அப்படியே போனோம். ஹைவேஸில் போயிட்டு நீ டிரைவ் பண்ணுறியா பூஜான்னு கேட்டார். ஓகேப்பான்னு நானும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
இதுக்கப்புறம் எனக்கு வேலையே கிடையாதுப்பா. ரெண்டு டிரைவர்ஸ் உருவாயாச்சு. ஒன்று ஜெய், இன்னொன்று வந்து பூஜா. அவங்க ரெண்டு பேரும் ஓட்டிப்பாங்க, நானும் அம்மாவும் பின்னாடி தூங்க வேண்டியதுதான்.
Pooja is driving. Pooja is driving. Jai பாருடா, அக்கா வண்டி ஓட்டுறாடா.
லைசென்ஸ் வாங்குனதுக்கு இன்னைக்கு தான்டா அம்மா கொஞ்சம் சந்தோஷப்படுறேன். ஆமா, பத்து கிலோமீட்டரா ஓட்டிட்டு இருக்குதுடா குட்டி பையா. இந்த ரோடு அவ்வளவு சூப்பரா இருக்கு. கொஞ்சம் ஹாப்பியா? ஆ.
நான் ட்ரைவ் பண்ணுறத வீடியோஸ் எடுத்து வர்ஷா ஜெய்க்கெலாம் அனுப்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க ரெண்டு பேருமே. எப்பயுமே நம்ம கேஜிஎஃப் போனால் ரூம் எடுத்து தான் ஸ்டே பண்ணுவோம். நீங்கள் வீடியோஸ்லலாம் கூட பார்த்துருப்பீங்க. இந்த டைம் நம்ம ரூம் எடுத்து ஸ்டே பண்ண போதில்ல, அப்பாவோட ஃப்ரெண்ட் வீட்டில் தான் தங்க போகிறோம். இவர் தான் ரவிக்குமார் அங்கிள். அப்பா கூட படித்தவங்க தான். அங்கே மகா ஆண்டி பார்த்தோம் இல்லையா, அவங்களும் அப்பா கூட படித்தவங்க தான். அங்கிளுக்கு Invitation வச்சுட்டு அவர் வீட்டில் மேல் ஃப்ளோர் காலியாக தான் இருக்கும். ஸோ அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணோம். அங்கிள் வீட்டில் இட்லி பூரி இதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே கோவில் வந்தாச்சு. கோவில் வந்தோமா, இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. கோவிலில் மேலத்தாளெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த மேலத்தாள சவுண்டில் நாங்கள் ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தாரு. அவர் அங்கேருந்து பால் குடம் எடுக்கிறியாமா அப்படின்னு கேட்டிருக்காரு போல். எனக்கு வீட்டுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுச்சு. சரிப்பா போகலான்னு சொன்னோடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, போயிட்டு உடனே பால் குடத்துக்கு டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏதோ அந்த அம்மன் ஆசைப்படுறாங்க நீ பால் குடம் எடுக்கணுன்ட்டு அப்பாவும் டோக்கன் வாங்கிட்டாரு. அப்படியே பால் குடம் எடுத்துருமான்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த ட்ரெஸ்லேயே பால் குடம் எடுத்திருப்பேன். லாஸ்ட் இயரும் இதே போல் தான் நடந்துச்சு. வர்ஷாவும் சாயிஷாவும் நல்லா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வந்து அவங்க பால் குடம் எடுக்க போகிறோன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால பால் குடம் எடுத்தாங்க. கோபி அங்கிள் என்ன பண்ணாரு, அவங்க ரெண்டு பேரும் பால் குடம் எடுக்கிறாங்க, நீயும் எடுத்துருமான்னு சொன்னார். நான் அப்பயும் மேக்ஸியில் தான் வந்திருந்தேன். அப்படியே பால் குடம் எடுத்துட்டேன். இந்த டைமும் எதிர்பாராத விதமாக அந்த பால் குடம் என் கைக்கு வந்துச்சு. அப்படியே எடுத்தாச்சு. ரெண்டு வருஷமும் எதிர்பாராத விதமாக தான் என் கைக்கு பால் குடம் வந்துச்சு. ஆனால் அடுத்த வருஷம் நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ நான் வந்து மூணாவது வருஷம் நான் பால் குடம் எடுக்கிறேன். அப்போ நான் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் போயிட்டு, அதாவது சாரீ வியர் பண்ணிக்கிட்டு போயிட்டு ரொம்பவே அழகாக பால் குடம் எடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், சரிங்களா? பால் குடம் எடுத்தது ஒரு பக்கம் சிறப்புனா, நம்ம கையாலே வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். நான் அப்பா கிட்ட கேட்டேன், அவரும் போய் பண்ணுமான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார் உள்ள. அம்மனுக்கு நல்லபடியாக பால் அபிஷேகமும் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். பால் குடம் முடிச்சுட்டு டேரெக்டாக அன்னதானம் தான். இதில் என்ன ஸ்பெஷல்னா, அப்பாவும் one of the committee member தான் அன்னதான குழுவில். அப்பா கூட இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டுட்டு அன்றைக்கி இருந்தாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் காசு போட்டு மக்கள் எல்லாருக்குமே அன்னதானம் போடுவாங்க. இவங்க கொடுக்குற அன்னதானத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ரெண்டு வகையான ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் கூட்டு, பொரியல், வறுவல், பூரி, குருமா, அப்புறம் கீ ரைஸ் இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சாம்பார், வத்தக்குழம்பு, ரசம், மோர் எல்லாமே இருந்துச்சு. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். அன்னதான கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே ஒரே கலரில் டிஷர்ட் போட்டிருப்பாங்க. கோவில் பக்கத்துலேயே ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ அங்கே வச்சு தான் வருஷம் வருஷமே சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த அன்னதான சாப்பாடு வந்து எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அவ்வளோ நல்லபடியாக எல்லாரையுமே கவனிப்பாங்க. மதியம் சாப்பிட்டு அங்கிள் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். நைட்டுக்கு வந்து மட்டன் வறுவல், சாம்பார், சிக்கன் வறுவல் இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ நான் எந்த வீடியோஸுமே எடுக்கல. ஜாலியாக பேசிட்டு சாப்பிட்டோமா, அப்படியே மறந்தாச்சு வீடியோஸ் எடுக்கவே. நைட் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவரோட ஸ்பெஷல் பிசிபெல்லாபாத் பண்ணி கொடுத்தாரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு. மண்டே ஃபுல்லாக அப்படி தான் போச்சு. இது டியூஸ்டே மார்னிங் பிசிபெல்லாபாத் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கோவிலுக்கு வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை கேஜிஎஃப் பவுர்லால்பேட் மாரியம்மன் கோவிலில் இன்னைக்கு தான் மெயின் திருவிழாவே.
கைஸ், அப்பா தான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அவ்வளோ பேர் வந்து தேங்காய் உடைச்சு பூப்பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. ஸோ இது சாமி வந்து ஆடுறதுக்கு முன்னாடி இந்த கிளீனிங் ஒர்க் எப்பயுமே வருஷம் வருஷம் நடக்கும். ஸோ நம்ம அப்பா தான் பண்ணிட்டு இருக்காரு அதை. அண்ட் பெருக்கி கழுவ சொல்ல அப்படியே நம்ம போயிட்டு கூட ஹெல்ப் பண்ணலாம். இங்க பாத்தீங்கன்னா அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம தான் முனீஸ்வர சாமிக்கு பூஜை பொருட்கள் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ அது எல்லாமே இங்கே தான் இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி இது பாத்தீங்கன்னா சரக்கு, ஆஹ் மாலை, தேங்காய் பூ, பழம், அதுக்கப்புறம் ஊதுபத்தி எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ நம்ம பத்திரிக்கையும் எடுத்துட்டு வந்துட்டோம். பத்திரிக்கை எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
நாகோ.
ஆஹ் பத்திரிக்கை எடுத்துட்டு வந்தாச்சு. சாமிக்கு வச்சு இப்போ நம்ம சாமி கும்பிட்டு போறோம். ஓகே, அப்படியே சாமி ஆடுறதுலாம் நீங்க பாருங்க. நம்ம வாங்கிட்டு வந்த மாலை, அதுக்கப்புறம் பொரிக்கடலை, பழம் எல்லாமே சாமிக்கு வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே காட்டுற பாருங்க, ஃபுல்லா கும்பல் சுமந்துட்டாங்க இப்போ. இதுக்கப்புறம் பாருங்க இந்த இடம் எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும்.
ஓய்.
நம்ம கொண்டு வந்த மாலையும் போயிடுச்சு.
இது நாத்து நாத்துக்குது.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இது நாத்து நாத்துக்குது.
சரிங்களா? சரி சாமி, எங்களுக்கும் சந்தோஷம் நீங்க வந்தது. வேற ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க சாமி. வேற என்ன சொன்னீங்களா? சந்தோஷங்களா? சரி சாமி, ஓகே சாமி, ரொம்ப நன்றி. சரி சாமி.
டேய், இதை நினைச்சு நம்பிக்கை கும்பிடுறா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏன்பா சோதிக்கிறா? ஒன்றும் இல்லை. மஜாமா.
ஆ வரேன்ப்பா.
இதுக்கு முன்னாடியே கிளிப் நீங்கள் பார்த்தது வந்து சாமி கிட்ட அருள் வாக்கு கேட்டாங்க, அதுதான் நீங்கள் பார்த்தீங்க. கடைசியாக நம்ம கேட்கும்போது ஒரு நல்ல வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது இப்போ முடிச்சு கொடுத்துட்டாரு. பத்திரிக்கையும் நம்ம சாமி கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டோம். நம்மளோட மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் இருந்து உண்மையாக உழைச்சோம்னா கண்டிப்பாக யார் வேணால் என்ன வேணாலும் சாதிக்கலாம். இப்போ நம்மளோட வீட்டு கிரகப்பிரவேச பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் அப்பாவோட ஃப்ரெண்டு சக்தி அங்கிள் வீட்டில் ஆடு வெட்டி விருந்து போட்டாங்க. மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் ரசம். இதுதான் சக்தி அங்கிளோட ஃபேமிலி ரொம்ப பெருசு. அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் குக் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். ஃபேமிலியோட ஃபேமிலியாக சேர்ந்து டேடி தான் எல்லாருக்குமே சர்வ் பண்ணிட்டு இருந்தாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நாங்கள் Invitation கொடுத்தோம். அதுக்கப்புறம் கிளம்பி ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் கோவில்கிட்ட வந்துட்டோம். ஏன்னா இங்கே தீச்சட்டி எடுப்பாங்க. அப்போ தான் நான் தீச்சட்டி எடுக்கிற கிளிப் எதுவுமே ஆட் பண்ணலை. ஏன்னா அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு எதிரானது. தீச்சட்டி எடுக்கிறது நம்மளோட வழக்கம், நமக்கு தெரியும். ஆனால் யூடியூப் கைட்லைன்ஸ்க்கு இதெல்லாம் புறம்பானது. கையில் வந்து நெருப்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் மக்கள்கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. ஊர்வலத்துக்கு நடுவுலேயே இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கோம். பூ இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா பூ வாங்கி வச்சாங்க. இந்த தீச்சட்டி காவடி ஊர்வலம் ரெண்டு மணி நேரம் நடக்கும். அவங்க கூடயே நாங்களும் மெதுவாக நடந்து போனோம். அப்புறம் ஊர்வலம் போகும்போது இந்த பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டே நடந்து வருவாங்க. அதெல்லாம் பார்க்க ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இந்த வருஷம் புதுசாக அந்த கலர் கலர் பேப்பர் எல்லாம் பறக்க விட்டாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் செண்டை மேளம் வைப்பாங்க. செண்டை மேளத்துக்கு முன்னாடி இந்த குட்டி பசங்கள்லாம் சேர்ந்து காவடி எடுப்பாங்க. ஊர்வலத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்துட்டோம். சாமி கும்பிட்டுட்டு மகி அங்கிள் வீட்டில் லஞ்ச்க்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சக்தி அங்கிள் வீட்டில் சாப்பிட்டதுனால மகி அங்கிள் வீட்டுக்கு நைட்டுக்கு வரோம்னு சொல்லிட்டோம். இவரும் அப்பாவோட ஃப்ரெண்டு தான். Mutton biryani, chicken sixty five கெபாப்னு சாப்பிடும்போது நான் வீடியோ எடுக்கல. சாமியும் தேரில் ஏறி ஊர்வலம் கிளம்பிருச்சு. நம்மளும் வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம். மறுநாள் காலைல எந்திரிச்சோம்.
The next day.
மறுநாள் காலைல எந்திரிச்சதும் சூப்பரான ஒரு டீ வச்சு கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அங்கிள் வீட்டு மாடியில் ரெண்டு ரூம் வந்துச்சு. ஒரு ரூமில் நானும் அம்மாவும் ஸ்டே பண்ணோம். இது அப்படியே உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு பெட் இருந்துச்சு. அப்படியே தூங்கியாச்சு இங்கே தான்.
கபோர்ட், ட்ரெஸ்ஸிங் டேபிள், பாத்ரூம் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்கள் அம்மா பின்னாடி தெரியுதா, அந்த ரூமில் அப்பா ஸ்டே பண்ணார். ரொம்பவே நிம்மதியாக தங்கினோம் நாங்கள். எங்கள் கேஜிஎஃப்ல காஸ்ட்லியான ரூம்ஸ் எதுவுமே கிடையாது. கம்மி பட்ஜெட்டில் ரூமும் திட்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் ரொம்ப லக்கி நாங்கள். அங்குள் ஆண்டியும் சேர்ந்து எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா அண்ணா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்கம்மா.
ம்
பூரி தேய்ச்சி வச்சுட்டேன், போட்டுக்கோங்க.
ம் டியூட்டி வந்துருச்சு அர்ஜென்ட்டா.
அவருக்கு எங்கோ ஏதோ போலீஸ் ஆஃபீஸரில் ஏதோ ஒரு வேலை வந்துச்சு, டக்குன்னு போயிட்டாரு.
ம்
இதை நீங்கள் இதை மட்டும் ஒரு ஹெல்ப்பாக எனக்கு போட்டு சாப்பிட்டுக்கோங்கம்மா அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கேன்.
எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பரோட்டா எடுத்து வச்சுட்டு போயிருக்காரு, ஹீட் பண்ணிக்கோங்கன்ட்டு.
ஆமாம், இங்கே பாருங்க, தோசை மாவு இருக்குது, தோசை போட்டுக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் பாலும் காய்ச்சி வச்சுட்டாரு, காஃபி போட்டுக்கணும்.
ம்
இங்கே பாருங்க, பரோட்டா எடுத்து வச்சுட்டு போயிருக்காரு.
ஆயிலும் ஊற்றி வச்சிட்டாரு. நீங்கள் டக்குன்னு பூரி சூடாக சாப்பிடுங்க, ஏன்னா நாங்களும் ரெடி ஆகல.
நீங்கள் பொரிச்சா மட்டும் போதும்.
அப்போது கொஞ்சம் லேட்டாக தூங்கி எந்திரிச்சோமா, அவ்வளோதான்.
ஆமாம்
இப்போ நம்ம அப்படியே அம்மா பூரி போட போகிறாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்.
ஆமாம், சாப்பிட்டு அவ்வளோதான்.
அப்பா தண்ணி ஃபில் பண்ணுறேன்.
ம் ஏன் சென்னை கிளம்புறோம் இல்லையா, தண்ணி வேணும் இல்லையா, அதுக்கும் ஒரு கேன் எடுத்து வச்சுட்டு போயிட்டாரு, தண்ணி பிடிச்சிட்டு போங்கன்ட்டு.
ஆமாம் ஆமாம், அதை ஒரு கேன் பிடிச்சி வச்சுக்கிறான் பாரு.
ம்
பூரி ரெடி, நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம் கைஸ்.
ஓகே.
ஆல்ரெடி நடத்துகிற போலயே.
ம் சூப்பராக.
ம் மிஸ் you home.
ஒரு த்ரீ டேஸாக இங்கே தான் இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அப்பாவோட ஃப்ரெண்டு தான் இங்கே போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க கேஜிஎஃப்ல. அண்ணி வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. அந்த வேலைக்கு இடையிலையும் எங்களை அவ்வளோ நல்லா மரியாதையாக, அவ்வளோ அழகாக, பாசமாக, என்ன சொல்கிறது, அன்போடு கவனிச்சுக்கிட்டாங்க. சாப்பிட முடியல எங்களால், அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you அண்ணா அண்ணி, நீங்களும் நிச்சயம் வரணும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஓகே, இப்போ கிளம்பலாம் நம்ம.
கிளம்பலாம். இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிக்கை வைக்கணும், அப்படியே வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். வருஷா குட்டி வேறு அழுதுனே இருக்குது, சீக்கிரம் வந்துட சொல்லி. அதுக்காகவே கடகடன்னு முடிச்சுட்டு கிளம்புறோம். அப்பாவோட ரெண்டு கூட படித்த பள்ளி தோழிக்கும் பள்ளி தோழனுக்கும் கொடுத்தாச்சு.
ம்
இவங்க பேர் வந்து
வாணி,
வாணி.
சொல்லுங்க, வாணி, சரிங்களா?
ம்
இவர் ஜெயக்குமார்.
ஜெயக்குமார் அண்ணா இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. எல்லாரையும் அழைச்சிருக்கோம். இன்னும் நிறைய வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு, போய் பார்க்கலாம்.
இப்போதான் கிளம்பி இருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம்.
இவங்க வந்து டிஃபன் சென்டர் வச்சிருக்காங்க, சாப்பிட சொல்றாங்க. மதியம் லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதான் நம்ம வயிறு ஃபுல்லாக பூரி சாப்பிட்டு வந்திருக்கோமே.
ஆமா, ஓகே.
ஓகே.
வெட்னஸ்டே மட்டும் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே தான் பத்திரிக்கை வச்சோம். வச்சு முடிக்கவே எங்களுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. மறுபடியும் கோவிலுக்கு வந்தோம்.
மஞ்சள், குங்குமம், திருநூறு, பூ எல்லாத்தையுமே பார்சல் பண்றாங்க வீட்டுக்கு நம்ம சென்னைக்கு கொண்டு போக.
ஆமாம், எடுத்தாச்சு. ஆ, லாவண்யா வந்து ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பி உண்டியலில் போட சொன்னாங்க. அதையும் நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு.
ம் இது அவங்களுக்கு கொடுக்க பிரசாதம்.
அவங்களுக்கு பிரசாதம் வேணும் இல்லையா, அதனால எடுத்துக்கிட்டேன்.
அப்புறம் கேஜிஎஃப் டு சென்னை தாங்க கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி சாப்பிட்டோம். ஆல்ரெடி நான் டின்னர் வீடியோ போட்டுட்டேன், என்னென்னலாம் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நாலு நாளில் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கணுமோ வச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாமிக்குமே ரொம்ப திருப்தியாக வந்து நம்ம பூஜை போட்டோம். அவ்வளோ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. எல்லாரையுமே ரொம்ப அழகாக நாங்கள் வரவேற்றுட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்களும் நம்மளோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபங்க்ஷனை ரொம்பவே சிறப்பாக வந்து நடத்தி கொடுங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது எங்களோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான நாள். வாருங்கள், வாழ்த்துங்கள். டாடா, பாய்.